எல்லாரும் பண்ணுற business ஐ விட கொஞ்சமாவது மாற்றி பண்ணணும், எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு சூப்பரான ஒரு business வாய்ப்பு காத்திருக்கு. chitra மேடம் அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த செய்தியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர். வீட்டில் இருந்தே ஒரு சின்னதாக அழகாக ஒரு business பண்ணணும், எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? trichy chitra மேடம் உங்களுக்கு ரெடியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. trichy மண்ணச்சநல்லூரில் ஓமந்தூர் அருகே சிறுகுடி கிராமம் இருக்கு இல்லையா, அங்கே சூப்பராக ஒரு சிறு தொழில் பண்ணி நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொந்த முயற்சியில் அழகழகாக சின்ன சின்ன வடிவில் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக பரவசம் தரும் வகையில் நிறைய பேகுகளை தயாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க தயாரிக்கிற பேக் ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் ரசிகர்களாக இருக்காங்கன்னா அதுதான் ஒரு ஆச்சரியம். ஏன்னா இவங்க cotton பேக் தயாரிக்கிறாங்க, லஞ்ச் பேக் தயாரிக்கிறாங்க, சணல் பேக் தயாரிக்கிறாங்க, ஸ்கூல் பேக் தயாரிக்கிறாங்க, தாம்பூலப்பை, ஃபைல், இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. விதவிதமாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க சேல்ஸ் மட்டும் பண்ணாமல் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக யாராவது வந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறாங்க வச்சுங்களேன், அவங்களுக்கு இந்த பைகளெல்லாம் கொடுத்து அவங்க ஒரு சின்னதாக ஒரு கமிஷன் வச்சு அவங்க ஏரியாவில் அவங்க ஒரு ஏஜென்ட் மாதிரி ஒர்க் பண்ணுறது, இல்லை இந்த பேக்கெல்லாம் வாங்கி சேல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கும் chitra மேடம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க பண்ணக்கூடிய பேக்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லேட்டஸ்ட் பாணி, லேட்டஸ்ட் ட்ரெண்டில் தரமாக குவாலிட்டியாக இருக்குங்க. ரேட்லாம் பார்த்தோம்னா அட ரொம்ப சீப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக பார்க்குறக்கே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அந்தளவுக்கு இவங்க வந்து பட்டையை கிளப்பிட்டுருக்காங்க. இவங்கக்கிட்ட வந்து இந்த ரேட்டெல்லாம் நியாயமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறனால இவங்க எப்பவுமே பிஸியாகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பைகள் அப்படிங்கிற விஷயம் எல்லா குடும்பத்துலேயும் எல்லா டைம்லையும் தேவைப்பட்டே இருக்கும். அதனால் இதற்குன்னு தனி மார்க்கெட் எப்போவுமே இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் பண்ணி, கரெக்டாக நீங்கள் உழைச்சி, கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி, கரெக்டாக நீங்கள் வாடிக்கையாளர் செட் பண்ணால் கை மேலே காசு மட்டும் இல்லைங்க, பை மேலேயும் காசு அப்படிங்கிறாங்க trichy chitra மேடம். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. RC back works அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. ரெண்டு ஃபோன் நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. 9715731528, இன்னொரு நம்பர் 7339346776. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம். 9715731528, இன்னொரு எண் 7339346776. இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பேக்கிங் வேலை இருக்குது, ஹெல்ப்பர் வேலை இருக்குது, மிஷின் ஆப்ரேட்டர் வேலை இருக்குது, madurai யில் வேலை.
உங்களுக்கு இந்த கீழே 2 நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. 9003990092, இன்னொரு நம்பர் 9043242404. தமிழில் சொல்கிறோம் 9003990092. இன்னொரு எண் 9043242404. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலை தேடுறவங்க, தொழில் வாய்ப்புக்காக காத்துறவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப், திருப்பூர். இதே மாதிரி வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள் போன்ற தகவல்கள் உங்கள் மொபைலுக்கு இலவசமாக டெய்லி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.